திருக்கூத்து நடனம் என்பது அஞ்செழுத்துக்குள் அடக்கம். அடுத்தது முத்தியும் அஞ்செழுத்துக்குள் அடக்கம். இதைத்தான் இந்த பாட்டில் சொல்லியிருக்கிறார். அப்படி எல்லாம் அதற்குள் அடக்கம் அப்படிங்கிறத சொல்லுகிற அந்த நிலையை மாணாக்கன் ஆசிரியர்கிட்ட கேட்ட உடனே அவர் சில வினாக்களை இனி கேட்க போகிறார். இப்போ ஏழு வினா கேட்டாச்சு, ஏழு வினாவுக்கும் விடை சொல்லியாச்சு. இனி அந்த பதில் சொன்னார் பார்த்தீங்களா, ஒன்றொன்னா சொல்லி வரைக்கும் மாணவன் பக்குவமாக கேட்டுக்கொண்டே இருந்தார். அந்த கடைசியாக ஒன்று சொன்னார் பாருங்க, முத்தியும் அஞ்செழுத்தேன்னார் பாருங்க. அப்போ தான் மாணாக்கருக்கு குருநாதா ஒரு சந்தேகம் கேட்கலாமா அப்படின்னா கேளுப்பான்னார். இந்த முத்தின்னு சொன்னீங்களே அப்படின்னா என்ன சுவாமி? இது அவர் மாணாக்கன் கேள்வியே கேட்கல. அவர் கேட்ட கேள்வி ஏழு கேள்வி தான் கேட்டார். முத்தியை பற்றி அவருக்கு எட்டாவது கேள்வி கேட்கல. ஆனால் இப்போ ஆசிரியர் சொன்னதை வச்சுக்கிட்டு எட்டாவது கேள்வி மாணாக்கனுக்கு வந்திருக்கிறது. நீங்கள் முத்தி என்று சொல்லுகிறீர்களே அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்ட ஆசிரியர் சொல்ல போகிறார். அதுக்கு விடை அடுத்த பாட்டை பாருங்க. அந்த முத்தின்னா என்ன அப்படிங்கிறத சொல்லார். முத்திதனை அடைந்தோர் முந்து பழம் போது அங்கி வித்தகமாம் வீணை இவை இவற்றின் இவை இவற்றின் ஒத்த ரதம் மனம் வெம்மை எழில் நாதம் போல் விரவுவார் என்று ஓதும் விதி. அதாவது அஞ்செழுத்து மந்திரத்தை உபதேசமாக பெற்ற மாணவன் நகரம் தொடங்கி சிகரத்துக்கு வந்து சிகரத்தில் வந்து நகர மகரம் நீங்கி சிவய சிவ என்ற மந்திரத்தை பெற்று அந்த மந்திரத்தை பெற்று சாதித்து சாதித்து ஒரு நாள் அந்த முத்தி என்கிற இடத்தை நோக்கி மாணாக்கன் வந்தாச்சு. இப்போ அந்த முத்தி என்கிற இடத்துக்கு வரும்போது அந்த இன்பம் எப்படி இருக்கும் அப்படி கேட்டால் ஒரு நாலு ஊமை காட்டுறார் ஆசிரியர். அதாவது நாம் இறைவனோடு கலப்போம். அப்படி கலந்து நிற்கும்போது நம்மையும் அவனையும் பிரிக்க இயலாதவாறு கலந்து நிற்போம். இது கலப்பு, மறந்துடக்கூடாது. ஆனால் பிரிக்க இயலாதவாறு நிற்கக்கூடிய நிலை தான் முத்தி என்று பெயர். இப்போ இறைவனோடு உயிர் கலந்து நிற்கும், அப்படி அதுதான் விரவுவர் அப்படின்னார். விரவி நிற்றல் அது எது போல இருக்கும் அப்படிங்கும்போது ஒரு உதாரணம் சொன்னார். என்ன அப்படின்னு கேட்டால் பாட்டில் சொன்னார் பாருங்க, முந்து பழம், நல்ல முதிர்ந்த கனி, அதனிடத்தில் இருக்கிற சாறு போல.
நல்ல மலர் அதன்கண் இருக்கிற நாற்றம் போல, நெருப்பு அதன்கண் இருக்கிற சூடு போல, அழகான வீணை அதனில் எழுகின்ற குற்றமற்ற ஓசை போல. நாலு ஊமை சொல்லிட்டார். எனவே பழத்தில் ரதம் போல், மலரில் மனம் போல், நெருப்பில் சூடு போல், வீணையின் நாதம் போல் அவனோடு நீ கலந்து நிற்பாய். அவனர்த்தம் பூவிலிருந்து நாற்றத்தை பிரிக்க முடியாது, அது மாதிரி நீ அவனோடு கலந்து விடுவ. அதுக்கு பேர் தான் முத்தி என்று பெயர். அப்போ முத்தினா என்ன அப்படின்னு கேட்டால், மீண்டு வாரா வழியருள் புரிபவன் திருவாசகம். அதுவே திருக்குறள் படிச்சிங்கன்னா, கற்று ஈண்டு மெய்ப்பொருள் தலைப்பட்டார் மற்ற ஈண்டு வாரா நெறி. மெய்ப்பொருள் தலைப்பட்டார் ஈண்டு வாரா நெறி, அதுதான் முத்தி என்று பெயர். நீங்கள் திருக்குறள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். இது ஒரு நிலை. அதுவே தாமரை கண்ணான் உலகு என்று திருக்குறள் குறிப்பிடுகிறது. அதுக்கு பேர் தான் சொர்க்கம் என்று சொல்லுகிறோம். பிரம்மன் இருக்கிற உலகம் என்று ஒரு உலகம் இருக்கிறது. அப்போ அந்த பிரம்ம உலகம் என்பது ஒரு பகுதி. இந்திரன் உலகம் என்று தனியாக இருக்குது. இந்திர உலகம், தாமரை கண்ணான் உலகு, இதெல்லாம் திருக்குறளே குறிப்பிடுகிறது. சிவபெருமான் இருக்கிற உலகம் இதையெல்லாம் கடந்த உலகம். நம்ம அதுக்கு சிவலோகம் என்று நாம் பேர் வச்சிருக்கிறோம். அதை திருக்குறள் எவ்வாறு குறிப்பிடுகிறது அப்படின்னா, யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு மிக்க உலகம் புகும். வானோர் உலகம் புகும் அல்ல, வானோர்க்கு மிக்க உலகம் புகும்னு. அப்போ அதுக்கு அந்த இடத்துக்கு போகணுன்னா என்ன பண்ணணும்? இங்கே இருக்கும்போது யான் என்பதையும் எனது என்பதையும் இங்கேயே விட்டுடணும். அங்கே போய் விடுறதில்லை, இங்கே விட்டால் தான் அங்கே போகவே முடியும். எனவே யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு மிக்க உலகம் புகும். இந்த வானோர்க்கு மிக்க உலகம் என்பதுதான் வீடு பேறு. அங்கே போனால் திரும்பி வரமாட்டோம். இந்த இடத்துல குறிப்பாக வச்சுக்குங்க, நம்ம வேறு நூல் படிக்கும்போது அதை விரிவாக படிக்க போகிறோம். சிவலோகத்தில் இருத்தல் என்பது பொது, அதுக்குள்ள ஒரு படிநிலை இருக்கிறது. சிவலோகத்தில் இருத்தல், சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருத்தல், சிவபெருமானை போல இருத்தல், சிவபெருமானோடு கலந்து விடுதல். இப்படி நாலு நிலை. இது நாலுமே முத்தி தான்.
இந்த நாலுக்கும் பொது பெயர் முத்தின்னு பேர். ஆனால் அந்த ஏனைய மூன்றும் அபரமுத்தி என்று பெயர். இறைவனோடு கலந்து விடுவதற்கு பரமுத்தி என்று பெயர். இதெல்லாம் நுணுகி நுணுகி ஆழமாக போகும்போது தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. பொதுவாக படிக்கும்போது என்ன பண்ணுவான்? சிவலோகம் போயிட்டார், சிவலோகம் போயிட்டார், ஆமாம் சிவலோக பதவி அடைந்தார். அந்த இடம் என்பது பொதுநிலை. அதற்குள்ள மூணு படி இருக்குது. சிவலோகத்தில் இருத்தல், சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருத்தல், சிவபெருமானை போல இருத்தல். இதுக்கு வடமொழியில் சாலோக சாமீப சாரூபம் என்று பெயர். இறைவனோடு கலப்பதற்கு சாயுச்சியம் என்று பெயர். நாம் என்ன பெறணும்? சாயுச்சியம் பெறணும். அதான் முடிந்த நிலை. மீதி மூன்று இடத்தில் நீங்கள் எங்கு இருந்தாலும் இறைவன் விரும்பினால் உங்களை திருப்பி அனுப்பிச்சிடுவார். மறந்துடக்கூடாது. அவர் விருப்பப்பட்டார்னா தம்பி நீ கீழே போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிடலாம். மேலேயே இருந்துட்டு அது அவனோடு கலந்துட்டா ஒருபோதும் திரும்பி வரமாட்டார்கள். அதனால் கலக்கக்கூடிய இடம்தான் முடிந்த முடிவு. அது சாயுச்சியம் என்று பெயர். அதனால நீங்கள் தேவார பதிகம் படிச்சீங்கன்னா வான் உலகம் பெறுவர், வான் உலகம் ஆழ்வர் அப்படின்னு அதை சொல்லும்போது பலவாறு சொல்லியிருப்பாங்க. அது கொஞ்சம் நுட்பமாக பார்த்தீங்கன்னா தெரியும். சில பாடல்களில் தான் இறைவனோடு கலந்து விடுவார்னு பதிவு செய்வாங்க. பரமனோடு கூடுவரே அப்படிம்பார். இந்த பரமனோடு கூடுதல் சாயுச்சியம். சிவலோகம் அடைவர் என்பது அபரமுத்தியில தான் வறுமையுடைய பரமுத்தியை குறிக்காது. வான் உலகம் அப்படின்னு சொல்லும்போது அது படிநிலையில் வேறு வேறு உலகத்தை குறிக்கும். எனவே பதிகத்தின் பயன்களாக ஆய்ந்து பார்த்தீங்கன்னா ஒரே போல சொல்லப்படவில்லை, அது அதில் படிப்படியாக சொல்லப்பட்டிருக்குது என்பதை அதுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். எனவே அது அது மேலே மேலே போகும்போது அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. எனவே இந்த பாட்டில் சொல்லப்பட்ட செய்தி என்னன்னு கேட்டால், முத்தி என்பது எப்படி இருக்கும் என்று சொன்னால், பழத்தில் ரதம் போல, பூவில் நாற்றம் போல, நெருப்பில் சூடு போட, வீணையில் ஓசை போல, அதில் போய் ரெண்டும் பிரிக்க இயலாது இருக்கிற தன்மைக்கு தான் முத்தி என்று பெயர் அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்ன உடனே மாணாக்கருக்கு இன்னும் கொஞ்சம் அந்த முத்தியை பற்றி சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கு. குருநாதா நீங்கள் சொல்லிட்டீங்க, இருந்தாலும் எனக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நல்லாயிருக்கும். ஆசிரியர் பார்த்தா சரி சொல்கிறேன் கேட்டுக்கன்னார். அடுத்த பாட்டு பாருங்கள், நாற்பத்தி ஆறு. தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல் தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல் முத்தி தன்னில் சித்தமலம் அற்றார் செறிந்திடுவர் என்று மறை சத்தியமாய் ஓதியிடும் தான். இந்த பாட்டில் சொல்லாரு, பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல். அதான் இந்த இடத்துல நாம் குறித்து கொள்ள வேண்டிய செய்தி. தத்துவங்கள் எல்லாம் அப்படின்னா முப்பத்தாறு தத்துவம். முப்பத்தாறு தத்துவம் சேர்ந்தது தான் இந்த உடம்பு என்கிற கூடு. ஐந்து தத்துவம் உடம்பாக வராது, வாக்கு வடிவம் வரும். முப்பத்தொரு தத்துவம் தான் நமக்கு உடம்பு. இது நாம் முன்னையே பார்த்தோம், அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அதனால் ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு, வித்யா தத்துவம் ஏழு, முப்பத்தி ஒன்று தான் உடம்பு நமக்கு. சிவதத்துவம் ஐந்தும் உடம்பாக வராது, வாக்கு வடிவமாக வரும். எனவே முப்பத்தாறு தத்துவம் கூடிய உடம்புன்னு சொல்லுகிற இந்த இடத்துக்கு. உடம்பும் போது ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கணும், அது ஆழமான பொருள். எனவே தத்துவங்கள் எல்லாம் சகசமாய், இப்போ உடம்போடு கூடிய நிலைக்கு சகலம்னு படித்தோமா இல்லையா போன ஒரு ரெண்டு பாட்டுக்கு முன்னாடி. சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல். இப்போ உயிர் உடம்பென்ற கூட்டுக்குள்ள கட்டுண்டு கிடக்கிறது. இதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உடம்பு வேறு, உயிர் வேறு, ரெண்டும் வேறு வேறு பொருள். ஆனால் அந்த உடம்போடு கூடிய நிலையில இந்த உயிர் எப்படி நிற்கிறது? உடம்பே உயிரென நிற்கிறது, உயிரே உடம்பென நிற்கிது. ரெண்டும் வேற வேற, ஆனால் ரெண்டு இப்போ எப்படி நிற்கிது? ஒன்றா நிற்கிது. அப்போ ரெண்டு பொருள் கலந்து ஒன்று ஆகுமா? கேள்வி. ஆகும். எடுத்துக்காட்டு உடம்பும் உயிரும். அப்ப இன்னைக்கு உடம்புல உயிர் என்ற பொருள் ரெண்டும் கலந்து ஒன்றாய் இருப்பது போல நாளை நீ சிவமாகிய பெருமானோடு போய் கலந்து ஒன்றாயிருப்பாய். இன்னைக்கு எப்படி உடம்பு வேறு உயிர் வேறோ அதுபோல நாளை சிவம் வேறு நீ வேறு தான், ஆனா கலப்புனால ஒன்னா இருப்பீங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உள்ளவாறு புரிஞ்சுக்கிட்டா நிலைமை வேற, வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிலைமை வேற. ஏன் இங்கே இருக்கும்போது நான் இருக்கிறேன், இறைவன் இருக்கிறான், சரி, இந்த உடம்பை விட்டுட்டு உயிர் போனவுடனே நான் போனேன், அவனோடு கலந்தேன், அவனே ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே தான் தத்துவ சிக்கல் ஏற்பட்டுவிடும். அது சங்கரர் சொல்கிற கேவல அத்வைதம் என்கிற குறிப்பில் போயிடும்.
அங்கே போவோம், இறைவனோடு கலப்பேன். கலக்கும்போது நான் எப்படி இருப்பேன்? உடம்போடு கூடி இருக்கும்போது உடம்பே நான் என நின்றேன் அல்லவா, அதுபோல சிவத்தோடு கூடி சிவமே நான் என இருப்பேன். ஆனால் சிவம் வேற நான் வேற, எது போல உடம்பு வேற உயிர் வேற, அதுபோல. அதான் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல் என்று உதாரணம் சொன்னது ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். உடம்பில் கூடியிருக்கிற காலத்தில் உயிர் உடம்பே என நிற்கிறது, ஆனால் உடம்பு வேறு உயிர் வேறு. அதுபோல முத்தி நிலையில் ஆன்மா இறைவனோடு கலந்து நிற்கும். கலந்து நிற்கிற பொழுது சிவமும் தானுமாய் நிற்கும். அப்படி நிற்கும் போது தானே சிவம் என்று எண்ணுகிற வண்ணம் நிற்கும். ஆனால் உண்மை அதல்ல. சிவம் சிவம்தான், உயிர் உயிர்தான். இதுக்கு பேர் தாங்க முத்தி என்று பெயர் என்பதை இந்த பாட்டில் ஆசிரியர் நமக்கு அறிவுறுத்துகிறார். எனவே அந்த பாட்டை அப்படியே மீண்டும் பாருங்க. தத்துவங்கள் எல்லாம் சகதமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல். அப்படியே உரைப்படுத்தினா கட்டு நிலையில் தத்துவங்கள் எல்லாம் ஆன்மாவிடத்திலே இரண்டர நிற்கும் தன்மை போல வீட்டு நிலையில், அது பிறகு முத்தி நிலை, வீட்டு நிலையில் ஆணவமலம் அற்றவர்கள் சிவனிடத்தில் இரண்டர கலந்திருப்பார்கள் என்று உறுதியாக மேலே சொல்லுவ சத்தியமாய். இது சொல்வது சத்தியம். நினைச்சு பாருங்க, நமக்கு உணர்த்துவதற்கு மெய்கண்டார் சத்தியம் பண்ண வேண்டியிருக்கு. சத்தியமா சொல்றோம்பா, மெய்யாலும் சொல்றோம்பா. நமக்கு சொன்னால் அப்படித்தான் நான் சொல்லுவேன், மெய்யாலும் சொல்றோம்பா அப்படின்னு சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்? உயிர் வேறு சிவம் வேறு. ஆனால் கலப்பு காரணமாக ஒன்று போல் இருக்கிற நிலைக்கு பெயர் தான் முத்தி நிலை என்று பெயர் என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னு பார்க்கிறோம். பூசை இப்போ பன்னெண்டே முக்கால் வழிபாடு இருக்கணுமா? பூசை இருக்காயா? பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு இன்னும் பத்து நிமிடம் இருக்குதா? சரி, ஒரு பாட்டு பார்த்தோம். அப்போ இந்த இடத்துல முத்தி என்பதற்கு இறைவனோடு உயிர் கலந்து நிற்பது முத்தி அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி கலப்பு எப்படி இருக்கும்னா மலரில் மனம் போலன்னு முன்ன சொன்னார். அது அதுக்குள்ளே கலந்துருப்பான். அந்த இடத்துக்கு நீங்கள் என்ன பொருள் பார்த்துக்கணும், மலர் இருக்கும் இடத்துல மனம் இருப்பது போல சிவத்துக்குள்ள உயிர் இருக்குன்னு பொருள். அவ்வளவுக்கு தான். அதான் இது பேர் ஒரு உடை உவமை என்று பெயர். அந்த அளவுக்கு மட்டும்தான் அதை வச்சுக்கணுமே ஒழிய மொத்தத்துக்கும் சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்காக தான் இப்போ ரெண்டாவது உதாரணம் சொன்னார். உடம்பில் உயிர் கலந்திருக்கும் பொழுது உயிர் உடம்பே என நிற்கிறது, ஆனால் உயிர் வேறு உடம்பு வேறு. அதுபோல நாளை நீ சிவத்தோடு கலந்திருப்பாய், சிவமே ஆக நிற்பாய். ஆனால் சிவம் சிவம்தான், நீ நீ தான்.
இப்படி சொல்லி முடித்த உடனே இந்த நிலை கேட்குறார், குருநாதா அப்போ நான் அவனோடு இருப்பேன்னா அவனோடு கலந்திருப்பேங்கிறீங்க. ஆமாம், சரி, அப்போ என்னுடைய அறிவு, என்னுடைய இச்சை, என்னுடைய செயல் என்று சொல்லக்கூடிய என்னுடைய ஆற்றல் இருக்கிறதே, அந்த முத்தில என்ன ஆகும் குருநாதா? என் உயிருக்கு அறிவு, இச்சை, செயல் என்பது அனாதி காலம் தொட்டு இருப்பது, அது இடையே வந்ததெல்லாம் இல்லை. உயிர்னாவே அறிவு உண்டு, இச்சை உண்டு, செயல் உண்டு. அப்போ இந்த அறிவு, இச்சை, செயல் என்பது எனக்கு இருக்கிறது. நான் நேற்று ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்டது, பிறப்புக்கு வந்த பொழுது மயக்கத்துக்குள்ளாகியது, சுத்த நிலைக்கு போனால் மயக்கம் தெளிந்துருச்சு. அப்போ என்ன அர்த்தம்? அறிய வேண்டிய பொருளை அறிந்து அனுபவிக்க வேண்டிய பொருளை அனுபவித்து கொண்டிருக்கிற நிலைக்கு பெயர் தான் முத்தி என்று பெயர். இப்போ நாம் இறைவனை இப்போவே அறிந்து இறைவனையே அனுபவித்து கொண்டிருந்தால் இப்போ உங்கள் நிலைமை சீவன் முத்தர்னு பேர். நாம் அப்படி இல்லையே, இறைவனையே அறிந்து கொண்டு இருக்கிறோம். புதுசு புதுசாக அப்டேட் வந்துகிட்டே இருக்குது, வெர்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது, புதுசு புதுசாக அறிந்து கொண்டே இருக்கிறோம். எதை கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேரில் வருதா அதை அறிந்து கொண்டே இருக்கிறோம். பேப்பரில் புதுசு புதுசாக செய்தி வருது, புதுசு புதுசாக படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நாம் அறிவதெல்லாம் உலகியலைத்தான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சிவபெருமானையும் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இல்லையே? அப்போ நம்ம அறிவு இறைவனையும் விரும்பி நிற்கிறது, இறைவனையே விரும்பி நிற்கலையே. நூறில் ஒரு சதவீதம் சாமிக்கு ஒதுக்கி வச்சா தொண்ணூத்தொம்பது சதவீதத்தை எனக்கே எனக்கு, அது நமக்குத்தான். அப்படி ஏன் அட இந்த உலகமே சாமி நமக்குத்தானுங்க படைச்சு கொடுத்தாரு. அப்புறம் அவர் கோச்சுக்குவார்ல, ஏண்டா உனக்கு தானே இந்த உலகம் கொடுத்தேன், நீ உலகத்தை அனுபவி அப்படின்னு கொடுத்தது அதுக்காகத்தான். எனவே நான் அவரை இந்த உலகத்தையே அனுபவிக்கிறேன்னு நிற்கிறோம். இல்லை, இந்த விடய அனுபவம் சலிப்பை தரும். இந்த விடய அனுபவம் ஒரு நாள் நமக்கு இதிலிருந்து மாற்றத்தை கொடுக்குது. அதனால தான் அருள் அனுபவத்துக்கு ஆளாகும் போது அவனையே அறிந்து அவனையே விரும்பி அவனையே அனுபவித்து கொண்டிருப்பது அந்த நிலை எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணுமே. அடுத்த பாட்டு பாருங்க. ஆதவன் தன் சந்நிதியில் அம்புலியினார் சோதி பேதமர நிற்கின்ற பெற்றி போல் நாதாந்தத்து அண்ணல் திருவடியில் ஆன்மா அணைந்து இன்பக் கண்ணில் அருந்தியிடும் கான். ரொம்ப அழகா சொல்றார். அதாவது அம்புலி என்பது சந்திரனை குறிப்பது.
ஆதித்தன் சூரியனை குறிப்பது. இப்போ சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் சந்திக்கும் பொழுது சந்திரனுடைய கதிர்கள் இருக்கும், ஆனால் சூரிய கதிர் முன்பு முனைந்து நில்லாது. இது சூரிய வெளிச்சம், இது சந்திரன் வெளிச்சம்னு பிரித்து காட்ட முடியாது. ஏன்? சூரிய பிரகாசத்தில் சந்திர பிரகாசமானது அதற்குள்ள அடங்கி நிற்கும், இல்லாமல் இல்லை. இந்த உதாரணம் ரொம்ப கவனமாக வாங்கிக்கணுங்க. சூரியன் முன்பு சந்திரன் ஒளியை இழக்கவில்லை, ஒளி இருக்குது. அந்த ஒளி எப்படிப்பட்டதாக இருக்குது? சூரிய ஒளியில் தன் ஒளியை அடக்கி கொண்டு நிற்கிறதே ஒளியை இல்லாமல் இல்லை. இந்த உதாரணம் ரொம்ப முக்கியம். எதனால்? சூரியனை போல சிவம், சந்திரனை போல ஆன்மா. அவனுக்கு முன் நம்முடைய அறிவு, நமது இச்சை, நமது செயல் இருக்கும். எப்படி இருக்கும்? அவன் அறிவுள் அடங்கி, அவன் இச்சையில் அடங்கி, அவனுடைய கிரியையில் அடங்கி இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவு என் அறிவுன்னு இல்லாமல் சிவத்தின் அறிவே, எனது இச்சை என்பது இல்லாமல் சிவத்தின் இச்சையே, எனது கிரியை என்பது இல்லாமல் சிவத்தின் கிரியையே ஆக நிற்கும். அதுக்கு பேர் தாங்க முத்தி. இப்போ எனக்கு அறிவு வேற மாதிரி இருக்குது, நான் வேற அறிகிறேன். அப்போ என் அறிவு என் அறிவு நிற்கிறேன், அது பெத்தமாயிடுச்சு. என்னுடைய அறிவு சிவத்தினுடைய அறிவு, எனது இச்சை சிவத்தினுடையது, எனது செயல் சிவத்தினுடையது என்று மூன்றையும் அவனுடையது ஆக்கி ஆகிவிட்டால் இப்போ வாழ்வதே சிவலோக வாழ்க்கை தான், இப்போ இருப்பதே சிவலோகம்தான். எனவே இப்படி யாராவது வாழ்ந்தால் அவர்கள் சீவமுத்தர்கள் என்று பெயர். உடம்பை விட்ட பிறகு அந்த மாதிரி நிலை பெற்றால் முத்தர்கள் என்று பெயர். எனவே முத்தியில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மா இறைவனையே அறிந்து நிற்கும், இறைவனையே அனுபவித்து நிற்கும், இறைவனுடைய கிரியா சக்தியில் தன் கிரியையை அதில் ஒடுக்கி அவனை விரும்பி நிற்கும். எனவே முத்தியில் கிரியை உண்டு, இச்சை உண்டு, ஞானம் உண்டு. கேவலத்தில் இருந்துச்சு, அது ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்டு முடங்கி விட்டது. சகலமாகி இப்போ பிறப்புக்குள் இருக்கும்போது என்னாச்சு? இப்பவும் நமக்கு அறிவு இருக்கிறது, இச்சை இருக்கிறது, செயல் இருக்குது. ஆனால் அது எப்படி இருக்குது? அறிய வேண்டியதை அறியாமல், எதுக்கு செயல்பட வேண்டும் அதை நோக்கி செயலாக இல்லாமல், எதை விரும்ப வேண்டுமோ அதை விரும்பாமல், எதையோ விரும்பி எதையோ அறிந்து எதையோ செய்துட்டு இருக்கிறோம். நம்ம நம்ம நிலைமை மயக்கத்துக்குள்ளாக இருக்கிற நிலைமை. அதுவே சிவஞானியாக இருந்தால் இந்த உடம்பு இருக்கிற காலத்திலேயே சிவத்தின் செயலே என் செயல், சிவத்தை அறிவதே என் அறிவினுடைய செயல், இறைவன் விருப்பமே எனது விருப்பம் என்று ஏ அதனால தான் மாணிக்கவாசகர் சொன்னார், நான் எதுவும் விரும்பலை சாமி, உன்னுடைய விருப்பமே என் விருப்பம்னு நின்றுட்டார்.
வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றேன் கையை கட்டி நின்றுக்கிட்டார். நாம் பாடுறதுக்கு வேணால் அந்த பாட்டை எடுத்துக்குவோம், அப்படி நிற்கிறக்கு நிற்போமா என்ன? நீங்கள் உன்னை ரொம்ப விரும்பி கேட்டு வந்து நிற்கிறீங்க, சாமி கொடுக்கல, சாமி சொன்னனே என்னாச்சு, சாமி சொன்னனே என்னாச்சு, சும்மாவா கேட்ட பதிகம் பாடி கேட்டனேயா. அது பதினோரு முறை படித்த அந்த பதிகத்தை, இது பாடினா கிடைக்குன்னு சொன்னாங்கன்னு. ஆனால் வேண் அதில் ஒரு பாட்டு எது, வேண்டு தக்கது அறிவோய் நீ, அதில் ஒரு பாட்டு நடுவில் வேற பாடியிருந்தோம். ஏன் வேண்டும் பரிசு ஒன்று உனில் அது உந்தன் விருப்பம், அதை ஏன் விருப்பம்னு சொல்லிட்டுல கிளம்பு அப்படின்னு சாமி சொல்கிறாரு. ஆனால் நாம் என்ன பண்ணுவோம், நான் கேட்டனே நீ கொடுக்கலையே, நான் கேட்டனே கொடுக்கலையே. எனவே சொல்லுதல் யாருக்கும் எளிய, அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். நம்ம கேட்க சும்மா வாயில கேட்டுறோம், சாமி உன் விருப்பம் எதுவோ அது என் விருப்பம்னு. அவர் நடத்தும் போது நம்ம மனம் பரிதவிக்கிறது, தவிக்குது. ஐயோ சாமி ஏன் இப்படி பண்ணுற, எனக்கு இது புரிய மாட்டேங்குதே. நமக்கு புரிஞ்சா என்ன புரியலனா என்ன, அவர் தான் நடத்துகிறாரு. கையெடுத்து கும்பிட்டு கம்முன்னு நின்றுக்க வேண்டியதானே, நிற்க முடியலையே. அதுதான் நிலைமைங்க. எனவே சொல்லுதல் என்ற முறையில் நிற்கிறமே ஒழிய செயலுக்குரிய வண்ணமாக நம்முடைய அறிவு அதில் அடங்கி நிற்கணும். எனவே நம்ம வந்து எல்லாம் சிவன் செயல் என்று எளிமையாக சொல்லிடலாம். ஆனால் அதை நடைமுறையில் இறைவன் நடைமுறைப்படுத்தும் போது அதை சிவச்செயலாக கொள்ளுகிற தெளிவு அவ்வளோ எளிதில் கிடைச்சிடாது. பயிற்சி வண்ணமாக தான் கிடைக்கும். பத்து தடவை ஃபெயிலானால் பதினாவது தடவை பாஸ் ஆக போகிறோம். அதுக்காக பரீட்சை எழுதாமல் இருக்கலாமா என்ன? எழுதுவோம். சாமி இன்னைக்கு தப்பு தவறி போச்சு, பரவாயில்ல, நாளைக்கு திருப்பி திருவருள்னு திருவருள்னு நினைப்பேன். நாளைக்கும் தவறிச்சா நான் நாளைக்கு நினைப்பேன். ஏன் இப்படி என் முயற்சி ஒரு நாள் வெற்றி பெறும். நீங்கள் அது அதாங்க நானும் முயன்று முயன்று பார்த்தேன், நாம் வெற்றி பெற மாதிரியே தெரியல, எதுக்கு இந்த வம்பு, எல்லாம் என் செயலே நினச்சிட்டு போகலாமே அப்படின்னு இருந்துக்கலாமா என்ன? அப்படி இருந்தோம்னா ஒருபோதும் தேற மாட்டோம். அது பரவாயில்ல, எவ்வளோ வரட்டுமோ வரட்டும், எவ்வளோ வரட்டுமோ. ஏன் நமக்கு எல்லாமே மெல்ல மெல்லத்தான் பயிற்சி வயத்தால் தான் நினச்சி நினச்சி பழகணும். ஒரு திருமுறை சிந்தனைக்கு வந்த பிறகு தான் சாப்பிட உட்காரும்போது அன்னம்பாலிக்கும் தில்லை சித்தம்னு சொல்லி சாப்பிடணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி இலையில போட்டு அடுத்த பொருள் வரக்குள்ளே சாப்பிட்ருவோம்ல, வரிசையாக ஒன்று வச்சுட்டு போவான், உட்காந்துருப்போம், தண்ணியை தடவி இலையை தடவி வச்சு ஒன்று வச்சுட்டு அடுத்த பொருள் வரக்குள்ளே இந்த பொருள் காணாங்கிற அளவுக்கு பொட்டு வெளில உள்ளே போயிருக்கும். இப்போ அப்படி இல்லை, எல்லாம் கொண்டாந்து வச்ச பிறகு தண்ணியை எடுத்து வச்சு எடுத்து தெளித்து, பெருமானே இது நீ கொடுத்ததுயா, இந்த உணவு உன்னை நினைக்கிற அறிவு எனக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு இப்போ சாமியை கும்பிட்டு சாப்பிடணும். இப்படி தோணுச்சு அதை செய்யணும்னு நினச்சோம். ஆனால் அந்த செயலை நடைமுறைப்படுத்தும் போது எத்துணை நாள் மறந்துருப்போம்.
அடாடா பாதி சாப்பிட்டோன்னு ஞாபகம் வரும். ஐயையோ நீங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிடலாம் நினச்சனே மறந்துட்டனே, பரவாயில்ல நாளைக்கு நினைப்போம். இப்படி மறந்து மறந்து போனதை திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி இன்னைக்கு எங்கே போய் உட்கார்ந்தாலும் ஏர்போர்ட்லேயே உட்காந்து ஏதாவது சாப்பிட்டா கூட எடுத்து தண்ணியை தெளித்து அடுத்தவன் பார்த்தா என்ன பார்க்கல நமக்கு என்ன, நாம் அப்படி கொண்டு சிவ சிவாஞ்சான் இப்போ வந்துட்டுமா இல்லையா? இந்த இடத்துக்கு வருவதற்கு நான் நேற்று தவறி தவறி போய்த்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கனே ஒழிய நினச்ச நாள் அடுத்த நாளே வந்துடலையே. எனவே இது பயிற்சி வகையாகத்தான் கைகூடும். எனவே முயற்சி நிச்சயமாக தேவை. நாம் நாளும் முயன்று கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சி ஒரு நாள் திருவினை ஆக்கும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பிக்கை வையுங்க. அந்த நிலையில் அந்த இரு இறைவனுடைய திருவருளை நோக்கிய முயற்சியை தொடர்ந்து செய்யணும். சலிப்பில்லாமல் செய்வதற்கு திருவருள் உதவி செய்யும். நாம் அதை விரும்பி நிற்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். எனவே அந்த சூரியன் சன்னதியில் சந்திரனுடைய கதிர்கள் அங்கிருந்து இல்லாமல் இல்லை, இருக்குது. ஆனால் தன்னுடைய கதிராக இல்லாமல் சூரியன் கதிராகவே நிற்கும். அதுபோல இறைவனுடைய அருளால் முத்தி பெறுகிற உயிரிடத்தில் ஆன்மாவின் அறிவு என்பது சிவத்தின் அறிவாவே நிற்கும் என்பது கருத்து. அதான் சொல்லியிருக்கிறார், ஆதித்தன் சன்னதியில் அம்புலியினார் சோதி பேதமர நிற்கின்ற பெற்றி போல் நாதாந்தத்து அண்ணல் திருவடியில் ஆன்மா அணைந்து இன்பக் கண்ணில் அருந்தியிடும் கான் கான்னா அறிந்திடுவாயாக, இதை நீ முத்தியில் அறிந்து கொள்ளலாம் என்று ஆசிரியர் நமக்கு காட்டியிருக்கிறார் என்ற சிந்தனையை சொல்லி பூசைக்கு பிறகு நம்ம ஒரு ஐந்து நிமிடம் கழித்து அடுத்து தொடங்குவோம்.